ஆண்டவர் இந்த உவமைகளினாலே இன்னொரு காரியத்தையும் செய்கிறார். என்ன தெரியுமா? மனிதனுக்கு, தன்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான மனிதனுக்கு, அந்த ஆத்மாவுக்கு ஒரு சாய்ஸ கொடுக்கிறாரு. என்ன சாய்ஸ கொடுக்கிறாரு? நீ கொஞ்சம் அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும், அந்த முடிவை நீ எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். வேத வாக்கியங்களை படிச்சுட்டு போயிடுங்க, வேத வாக்கியங்கள் புரியல அப்படின்னு சொன்னா புரியலன்னு தூக்கி போட்டு போயிடுங்க என்று சொல்லல. வேத வாக்கியம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க காரணம் என்னவென்றால் நீங்கள் அதை ஆராய்ந்து பார்த்து அதனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் அது வேத வாக்கியங்களாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு it's one more book. உங்களுடைய லைப்ரரியில it's another book, அவ்வளவுதான். உங்களுடைய புக் கலெக்ஷன்ஸ்ல it's going to be another book, அவ்வளவுதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், வேத வாக்கியங்கள் இது, இவைகளை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்கள். நீங்க என்ன ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? இந்த வேத வசனம் எனக்கு வழி காண்பிக்கும், எனக்கு இதனாலே நித்திய ஜீவனுடைய பாதை தெரியும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள், நம்புகிறீர்கள். என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளை. அர்த்தம் என்ன தெரியுமா? நான் தான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். என்னை காண்பித்து கொடுப்பதற்கு தான் இந்த வேத புஸ்தகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நான் யார் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கும்படியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கேன் ஆண்டவராகிய இயேசு Christ சொல்லுகிறார். அப்ப இந்த பேரபிள்ஸ் அவர் பேசுவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இரண்டு காரணங்களை சொல்றேன். மூன்றாவது காரணம், he is giving you a chance. ஒரு சாய்ஸ் உங்களுக்கு கொடுத்து நீ சூஸ் பண்ணிக்கோப்பா, என்னை தேடணுமா, என்னுடைய கருத்தை புரிந்து கொள்ளணுமா, புரிந்து கொண்டு விசுவாசிக்கணுமா என்பதை நீ முடிவு செய்து கொள் என்று அவர் கொடுக்கிறார். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு இயேசு Christ வை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வேத வாக்கியங்களை நீங்கள் வாசித்தால் தியானித்தால் மட்டும் போதாது, ஆராய்ந்து பார்த்து இது அவரை குறித்து என்ன சாட்சியை கொடுக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே அவரிடத்துல நீங்கள் அன்பு செலுத்த முடியும், அவரை நேசிக்க முடியும், அவரை உங்கள் இரட்சகர் என்று உங்களாலே ஏற்றுக்கொள்ள முடியும்.